நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜெயம் டிவி.
சிவபெருமான் அரக்கனை சங்காரம் செய்துவிட்டு
சரி. ஆமாமா.
செய்துவிட்டு
தேங்காய் உடைக்கும் போதுதான் சாத்தா பறக்கணும். இந்த வருஷம் ரொம்ப நீங்க அவசரமா முடிக்க சொல்லுவீங்க, நான் முடிக்க அதை பத்தி தப்பு இல்லை. அப்போது அரக்கனுடைய தலை எந்தரத்திலே பறக்க ஈசன் கொடுத்த வரத்தை வாங்கி கொண்டு
சரி.
வாங்கி கொண்டு ஆமா
கோபாலன் ஈசனை தேடி வருகிறார்.
ஆமாமா.
ஈஸ்வரை முன்னாலே நின்று பெருமாள் பெண் வேஷம் எடுக்க ஈசனுக்கு செய்து கொடுத்த சத்தியம் மறந்து போய்விட்டது.
எடுக்கும்போது சரி.
அடி பெண்ணே என்று கட்டிப்பிடிக்க இந்திரியம் கீழே விழ பூமியிலே விழுந்துதான் நான் அருள் சேர் முடித்து விடும் என்று கையிலே வாங்கிய கண்ணன் கம்பகி ஆற்ற கரையிலே வந்து கண்ணன் கையை திறந்து பார்த்தார்.
ஆமா. கீழே விழ என்று சொல்லி சரி பார்க்கும்போது ஆமாம்மா.
புழு போல் தெரிந்தது. சி என்றார் சுனக வந்து பிறந்தது.
சரி.
ஆ என்றார் ஆலி வந்து பிறந்தது.
ஆமா.
ஐயோ என்று கையை தட்டிய போது அங்க ஐயனுடைய ஐயனு வந்து பிறந்தார்.
சரி. ஐயனோட ஐயனோ வந்து பிறந்தார்.
துருவத்தை ஐயனோ வந்து பிறந்தார்.
சொரிமுத்து ஐயனோ வந்து பிறந்தார்.
சோரியமுத்த ஐயனோ வந்து பிறந்தார்.
சொரிமுத்து ஐயனோ வந்து பிறந்தார். பட்டமலை ஐயனோ வந்து பிறந்தார்.
கொண்டார் ஐயனோ வந்து பிறந்தார்.
கை கொண்டார் ஐயனோ வந்து பிறந்தார்.
நடகுலத்தையனோ வந்து பிறந்தார்.
குலத்து ஐயனோ வந்து பிறந்தார்.
ஏ ஆரியங்க சாசாவோ வந்து பிறந்தார்.
ஆரிங்க சாஸ்தாவோ வந்து பிறந்தார்.
ஏ குலத்த பழ ஐயனோ வந்து பிறந்தார்.
குளத்துப்புள்ளை ஐயனோ வந்து பிறந்தார்.
ஏ வேதகண்டார் ஐயானோ வந்து பிறந்தார்.
கைகொண்டார் ஐயனோ வந்து பிறந்தார்.
அப்படி இருபத்தி ஓர் ஐயனுக்கு அண்ணாவியாகிய சோரே முத்த ஐயனார் வந்து பிறந்தாரா.
சரி.
அங்கே ஐயனுடைய ஐயனாருவா இருபத்தோரு தேவாதையா அறுபத்தோரு கொட்டோரவோ ஏ வெள்ளை நல்ல குதிரையில வேகமாக வருகிறாரே.
ஐயனாரோ தேவதையோ கொட்டுறவோ குதிரையிலே வருகிறாரே.
என்னாலே போனோல
பூநூலா தாழ்வனமா
பதித்த தாழ்வடமா காட்சிநாய கரம் பிடித்து தங்க நல்ல சடை பிடித்து
பிடித்து பிடித்து
தானே வாரார் ஐயனாரும்.
ஐயனாரோ
என் ஐயனுக்கும் ஐயனானே
ஐயனாரே
சூரியமுத்து ஐயனாரும்
ஐயனாரோ
வேட்டையாட வேணும் என்று
வேணுமென்றே
எல்லோம் கையில் கொண்டு
கையில் கொண்டு
புலியதில எரியெல்லாம் புலிப்பாலே கொண்டே வந்த
எரியல்லோ கொண்டு வந்து
ஐயனாரும் தான் பிறந்தார்.
தான் பிறந்தார்.
ஆரவார சொருபத்தோடு
சொல்வதோடே
இருபத்தோரு தேவாதையா
தேவதையா
அறுபத்தோரு கொட்டோரவோ
கொட்டரவோ
ஆதாளி போடுவதையா
போடுதையா
பிச்சி மலர் கமழுகின்ற நகரம் என்ற நகரதியிலே
கமலுகின்றே நகரத்திலே
சான்றோர் கோலம் மாதியில
குளமதிலே
அலங்கார பந்தலில.
பந்தலிலே.
நாங்க என்ன செய்ய, அவர் வந்து எங்களை சத்தம் போடுறாரு. நீங்க அங்க பேசுங்க, எங்கிட்ட யாரும் பேசாதுங்க, அங்க பேசுங்க. கதை போய்கிட்டு இருக்கு, அதை முடிக்க முடிக்க தான் நான் முடிச்சிட்டு நான் அடுத்ததான் என்ன செய்யட்டும் சொல்லியாச்சு. நாங்க பண்ண கேளுங்க, எங்களை கேளுங்க. நீங்க எங்க பொறுப்புல விட்டு நான் தேங்காய் உடைச்சி சாமிக்கு பணி அடிக்கும் போது சாமியை பரவி செய்து கொண்டு வர நல்லா இருக்கும். என்ன செய்ய, எங்களை யாரும் தவறா நினைக்காதீங்க, நீங்க தான் மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கண்ணனாகி நாராயணமூர்த்தி அரக்கனை மயக்குவதற்கு என்ன மோகினியாக அவர் வேஷம் எடுக்கிறத சொல்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி.
ஏன்னா கிருஷ்ணன் எப்படி பெண் வேஷம் எடுத்தாருங்கிறது மக்களுக்கு தெரிய வேண்டும் அல்லவா?
ஆமாமா.
ஆமா.
சரி,
அதனால அவர் பெண் வேஷத்தை சொல்லணும் இல்லையா?
சரி.
கண்டிப்பா சொல்லணும், கண்டிப்பா சொல்ல வேண்டும்.
எல்லா ஊர்லயும் சொல்லிட்டு சொல்லாம இருக்கலாமா? அப்போ கண்ணனாகி நாராயணமூர்த்தி நினைக்கின்றார்.
என்னம்மா நினைக்கின்றார்?
ஏமா நினைக்கிறார்?
அரக்கன் ரொம்ப பொல்லாதவன், அவகிட்ட எந்த வேஷம் எடுத்து போனாலும் வல்லரக்கன் மயங்க மாட்டான்.
ஆமா.
மயங்க மாட்டான்.
அவன் பெண்ணு பெண்ணுன்னு சொன்னாலும் அவன் மயங்குவா.
அப்போ நம்ம பெண் வேஷம் எடுத்து தான் செல்ல வேண்டும் என்றே நாராயணமூர்த்தி தன்னுடைய உருவத்தை மாற்றி எப்படி வர்றார் பாருங்க.
சரி.
எப்படி எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
குண்டல் வண்ணன் தல்லோடாலை சொரூபம் மாறி
ஏ சொருவமாயே
சலையால் வேஷம் போல கோல கொள்வாராயே. ஏ அண்டர்கள் துயரடித்து ஆனந்தம்
அடர்கள் துயரதீங்க ஆனந்தம் பாடி
ஆனந்தம் பாடே
அச்சோதனாரிச்சை வர பெண் பருவமானாயே.
பெண் பருவமராயே.
மண் விரலங்கால்களுக்கு பீலி கட்டுவோமா?
ஏ பீலி கட்டுமா
நடையால் மோதிரங்கள் மாணிக்கத்தாலே.
ஏ ஆ
ஏ பெண் பருவான நல்ல பேதை நல்ல அழகே
பீலி நல்லாகே.
சபொன்றோ வந்திடாமல் பெண் பருவமானாரே. கண்ணனாகி நாராயணமூர்த்தி
சரி.
சரி.
அரக்கனை மயக்குவதற்காக மோகினியாக அவதாரம் எடுக்கிறார்.
ஆமா. சரி.
அழகான பெண்ணை போல வடிவம் கொண்ட
அழகான பெண்ணை போல் வடிவம் கொள்கிறார்.
பெண்ணாக சென்றால் மட்டும் வல்லரக்கன் நம்மை கண்டு மயங்க மாட்டான்.
ஆமா.
சரி.
என்ன மாட்டான்?
பெண்ணாக சென்றால் மட்டும் அரக்கன் நம்மளை கண்டு மயங்க மாட்டார்.
இப்படி போடணும், பிறகு இப்படி போடணுமா? நம்ம கட்டக்காரக்கா சொல்,
சரி, எப்படி பண்ணணும்?
கட்டக்காரர்களுக்கு இருக்கு.
இருக்கு, இப்பதானே இருக்கு.
அதனால நாராயணமூர்த்தி எப்படி நகை அலங்காரம் செய்து வர்றார் பாருங்க.
எப்படி எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
மூவாயிரம் பொன் பெருமா மூக்குத்தியா பச்சைக்கெல்லாம்
மூக்குத்தியா பச்சாக்கல்லா, ஏ மூக்குத்தியா பச்சாக்கல்லா,
மூக்குத்தியா பச்சைக்கெல்லாம் மூக்கில் ஒரு பிள்ளாக்கை மாட்டினார்.
எம்பெருமா மாட்டினார்.
அவர் தங்கரத்தின விசறி கொண்டு
வீசினார் வீசினார்
தங்கரத்தின விசறி கொண்டு தங்கத்தினால் செய்த மணி தாழ்வடமா பச்சை கல்லா
தாழ்வடமா பச்சை கல்லா
தாழ்வடமா பச்சை கல்லா
தாழ்வடமா பச்சை கல்லா
தங்கணங்கள் பொன் வளைகளை மாட்டினார்.
எம்பெருமா மாட்டினார்
மோதிரத்தை விரலில் போட்டு
போட்டினார் நீட்டினார்
தங்க மோதிரத்தை விரலில் போட்டு
நீட்டினார்.
உடைய படவோ தட்ட கொலுசு ஈடு உண்டு மா போதுசு
ஏடு கொண்டு மா போலசு ஏடு கொண்டு மா போலசு
இடை வண்டே மா போதுசு தரமான தங்க வட்டியானமா
ஓட்டியானமா
அவரை பார்க்க பதினாகிறங்க
வேண்டுமா வேண்டுமா
பார்க்க பதினாகிறங்க
வேண்டுமா.
கண்ணனாகி நாராயணமூர்த்தி
சரி.
பண்டாரமூர்த்தி.
தலைவாரி பூ முடித்து நல்ல காலில கொலுசு மாட்டியாச்சு.
சரி. ஆமா, பெரிய கொலுசு மாட்டியாச்சு.
அவ பெரிய கொலுசு போட்டு சக்கு சக்கு சல்லு சல்லுன்னு போறது.
சரி.
சரி.
எப்படி எதை மாதிரி எப்படி ஆகும் ஆக முடியும்?
ஆமா.
நல்ல காலில இடுப்புல ஒட்டியானம் போட்டாச்சு.
சரி.
என்ன போட்டாச்சு?
ஒட்டியான நிக்குமா அப்படி?
அது நிக்கும்.
சரி.
அதையும் போட்டு ஒரு கயிறு போட்டு பின்னால கெட்டியாச்சு.
அது பெரிய ஜன்னல் போட்டு கட்டியாச்சு.
ஆமா, பெரிய ஏ கொச்சை கயிறு போட்டு கட்டியாச்சுமா.
கெட்டியாச்சு அப்படிதான்.
ஏ
அப்பதான் இடுப்பு இட்டு கீழே வழுகாது.
சரி.
ஏமா வடம் போட்டு கட்டிருக்கு. கொச்ச கயிறுன்னு அத்திரம் வடம் போட்டு கட்டிருக்கு.
அப்படியா? அங்க சீதா லட்சுமி டோலா கிட்டவள் ராதா ருக்குமணி வளைகளிட்டவள்
ராதா ருக்குமணி வளையல்
ராதா ருக்குமணி வளைகளிட்டவள்
ராதா ருக்குமணி வளையல்
சுண்டகப்ப மாலைதானை சூடினார்.
எம்பெருமா சூடினார்.
அவர் கம்மாங்கே ராகம் போட்டு
பாடினார் பாடினார்
கம்மாங்கே ராகம் போட்டு
பாடினார்.
கொடிய கொடிய தங்க ரேக சவுக்கடியா ரவுக்க போட்டு
சவுகரியார் அவுக்க போட்டு
சவுக்கடியா ரவுக்க போட்டு
சவுகரியார் அவுக்க போட்டு
சாந்துமையால் புருவந்தானை தீட்டினார்.
எம்பெருமா நீட்டினார்
கொலுசு காப்புகளை
நீட்டினார் போட்டினார்
கொலுசு காப்புகளை
போட்டினார்.
நகை அலங்காரம் செய்தார் நாராயணமூர்த்தி.
சரி.
சரி.
பெண்ணாக சென்றால் மட்டும் வல்லாரக்க நம்மை கண்டு மயங்க மாட்டார்.
ஆமா.
அழகான பீதாம்பரப்பட்டு சேலை எடுத்து கட்டியாச்சு.
சரி.
அது எப்பேற்பட்ட சேலை தெரியுமா?
ஆமா.
இப்ப ஏற்பட்ட சேலமா?
அதே பார்ப்பவர் மன்ன பரவ சப்பட கண்டவர் மன்னன் என்று கொல்லுங்க.
கண்டவர் மனம் கண்டு கொள்ளுங்கடா, கண்டவர் மனம் கண்டு கொள்ளுங்கடா.
அவரை கண்டவர் மன்னன் என்று கொல்லுங்க. காசனியார் புகழப்பட்டு சேலையா
பட்டு சேலையா
இரு கரைகளில தங்க சருக
சேலையா சேலையா
இரு கரைகளில தங்க சருக
சேலையா
கண்ணனாகி நாராயணமூர்த்தி மோகினியாக அவதாரம் எடுக்கிறார்.
சரி.
நல்லா நகை அலங்காரம் செய்தார்.
ஆமா, சிகை அலங்காரமும் செய்தார்.
ஒரு பீதாம்பர பட்டி சேலை எடுத்து கட்டினார்.
சரி.
பெண்ணாக சென்றால் மட்டும் வல்லரக்க நம்மை கண்டு மயக்க மாட்டான் அல்லவா?
ஆமா,
நம்ம ரெண்டு சத்தம் கொடுத்து அழுது கொண்டு போக வேண்டும்.
யாரம்மா நினைத்து அழ வேண்டும்?
அப்பதான் அரக்க நம்மள
யார யாரம்மா பைத்தியார் யாரு? நம்ம அத்தை இருக்காள.
அப்பதான் அரக்க நம்மளை பார்த்து பெண்ணு அழுகுதுன்னு.
ஆ, இப்போ அத்தையா இருக்க அந்த அத்தையை நினைச்சு அழ வேண்டியதான்.
சரி
ஓஹோ, நாராயணமூர்த்தி அதை அழுதிருந்தா அந்த சேலை தீ பிடிச்சிருக்காது.
ஆ, அழணுங்களா? பாசத்தோடு ரெண்டு சொட்டு கண்ணீராட்டு வரணும்.
நாராயணமூர்த்தி அத்தை நினைத்து அழுது கொண்டு வருகிறார்.
சரி.
சரி, எப்படி
எப்படி வர்றாரு பாருங்க.
எப்படி எப்படி அம்மா?
எப்படி அம்மா?
அஜில வாழை வெட்டி அடிவாளை நாரோரித்தே உங்க அன்புள்ள தாலியது ஏ அரும்பாவி அத்தையரே என்ன அழைத்து வந்து கேட்டலாமோ. கிருஷ்ண பரமாத்மா அத்தையை நினைத்து அழுது கொண்டு வர்றார்.
இன்னைக்கு அழலிய,
சரி.
என்னம்மா கிருஷ்ண அழுதார்ல, பார்க்கலையோ?
இன்னைக்கு அழலிய, இப்ப நம்ம பார்க்கலையே.
அப்படியா?
ஆ,
அத்தை நினைத்து அழுது கொண்டு வர்றாரு பெருமாள். இங்க இருந்து வல்லரைக்கு வந்துட மாட்டானா, இங்க இருந்து வல்லரைக்கு ஓடி வந்துட மாட்டானா
சரி. ஆ, இல்ல அங்க இருந்து ஓடி வந்துட மாட்டானா?
இல்ல பின்னிருந்து ஓடி வந்துட மாட்டானா?
அப்படின்னு பார்க்கிறார்.
ஆ, சரி.
சரி.
அப்போ என் பெருமாள் கிருஷ்ண பரமாத்மா அழக்கூடிய அழுகுரல் ஓசையானது
ஆமாம்மா.
ஓசையானது.
வல்லரக்கனுடைய காதல பெண்ணுடைய குரல் போலவே கேட்குதாம்.
ஆமா.
இந்த வனத்துல ஒரு பெண் ஒருத்தி அழுது கொண்டு செல்கிறாளே, அவ காட்டு வழி போற வெள்ளம் கள்ளன் கொண்டு போகிட்டானோ, அவ மன்னனோடு சண்டை
சரி.
போட்டே பெண்ணோ போட்டே
பிறந்த மாதா வீடு போற மாதாவோடு சண்டை மன்னன் வீடு போற பெண்ணோ இல்லை பத்து மாதம் சுமந்த பெண்ணோ நான் அழுகிறாள் எப்படியோ தெரியலை. அதாவது கிருஷ்ண பரமாத்மா அழக்கூடிய அழுகுரல் ஓசையானது
சரி
ஓசையானது.
வல்லரக்கனுடைய காதல பெண்ணுடைய குரல் போலவே கேட்குதான்.
சரி.
இந்த வனத்தில் ஒரு பெண்ணொருத்தி எல்லாம் அழுது கொண்டு செல்லுகின்றாள்.
ஆமா, தெரியவில்லையே.
அவ யாருன்னு தெரியலையே. அவள் காட்டு வழி போற பெண்ணோ நகைய கள்ளன் கொண்டு போய்கிட்டானோ, இல்லை மன்னனோடு சண்டை போட்டு பிறந்த மாதா வீடு போற பெண்ணா, இல்லை மாதா இடத்துல சண்டை போட்டு மன்னன் வீடு போற பெண்ணா, இல்லை பத்து மாதம் சுமந்த பெண்ணோ பரவேசையினால் அழுகின்றாளோ என்னன்னு தெரியலையே.
ஆமாம்மா. சரி. ஆமா. சரி. தெரியவில்லையே.
அடி பெண்ணே என்று ஓடி வர்றான் வல்லரக்க.
ஆமா.
சரி.
அடிக்கரையில இருந்து அக்கறைக்கு போற பெண்ணே நெல்லு, ஒரு சக்கரை வழக்க சொல்ல போறேன் நெல்லு நெல்லு நெல்லு.
ஏ பெண்ணே நில்லையே, ஏ நெல்லே.
நெல்லை.
ஆ
இனிப்பான செய்தியை சொல்ல போறேன் நில்லுன்னு சொல்லி ஓடி வர்றான் வல்லரக்கன்.
சரி.
சரி.
பார்த்தார் பெருமாள்,
ஆ
ஆமா
இந்த வனத்துல நம்மை பார்த்து பெண்ணை என்று சொல்லி ஓடி வர வேண்டுமே ஆனால்
ஆமா, வல்லரக்கன் ஒருவனாலத்தான் இருக்க முடியும்.
வல்லரக்கன் ஒருவனாத்தான் இருக்கும்,
ஏன்னா அவன் கண்ணுக்கு மட்டும்தான் நம்ம பெண்ணா தெரிவோம்.
மற்ற எல்லாருக்கும் நம்ம கிருஷ்ண பரமாத்மாங்கிறது தெரியும்.
ஆ
ஆமா.
அப்ப அவன் தான் வல்லரக்கனா இருப்பானோ?
சரி, அவனாதான் வல்லரக்கனா இருக்கும்.
சரி வரட்டு கேட்டுக்கிடுவோமே.
ஏ அவன் தான் பெரிய அரக்கேம்மா.
சரி
என் பெருமாள் சொல்றார், அடே நீ யாருப்பா, என்னை பார்த்து பெண்ணை என்று அழுது கொண்டு ஓடி வருகிறாய், நீ யாரு என்று கேட்கிறார்.
சரி. கேட்கும் போது
அப்ப கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, அடே நீ யாருன்னு கேட்கிறியம்மா?
என்ன? சரி.
வல்லரக்கன் சொல்றான், அவன் ஐம்பத்தாறு தேசத்தை அடக்கி ஆண்டு வரக்கூடிய
என்ன? ஏ வரக்கூடிய
சரி.
வல்லமை படைத்த வல்லரக்கன் என்பது நான் தான் பண்ணேன்னா.
ஆ
ஓஹோ, அவனா நீ?
அவனே தான் இவன்.
அப்படியா? இனி பெண்ணு மாதிரி நடிச்சோன்னா கண்டிப்பா வரத்தை கொடுத்தே தீர்வாய்வேன்.
ஆ கண்டிப்பா கொடுத்துருவான்.
யாரு கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு,
சரி.
ஆ
என் வல்லரக்கனா ஒரு பெண்ணு ஏழைகிறமனு கேட்கிறியப்பா,
எதுக்காக ஐயா?
எதற்காகப்பா?
நான் மன்னரோடு சண்டை போட்டு சொந்த மாதா வீடு போறேன் ஐயா, நான் மாதா கூட சண்டை போட்டு நான் மன்னன் வீடு போறேன் ஐயா, நான் கணவரோடு சண்டை போட்டு இந்த காட்டு வாழியே போறேன்.
போட்டே போறேனையா சண்டை போட்டே போறேனையா சண்டை போட்டே போறேனையா.
வல்லரக்கா, எங்க குடும்பத்துல ஒரு சின்ன சண்டை.
இறையா
சரி.
சரி, குடும்பம் தான் சின்ன சண்டை இருக்கதான்
நான்
ஏ குடும்பம்னா வாசப்படி இருக்கதானே செய்யும்.
செய்யும். வீடுன்னு தான் வாசப்படி உண்டு.
ஆமா.
நான் ஒரு பெண்ணு தன்னந்தனியாக அழுது கொண்டு போய்கிட்டு இருக்கேன்.
சரி.
ஆ
என்னப்பா காரணம்னு கேட்டாரு பெருமாள்.
சரி.
அடி பெண்ணே, அடி ஆரணங்கே ஆயிழையே மைவிழி மாதே, உன்
இறையா
ஆமாம்மா.
குடும்பத்து சண்டையினால நீ தன்னந்தனியா அழுதுகிட்டு போற, இனிமோ உன்னுடைய கணவனுடைய வீட்டுக்கு நீ போக வேண்டாம்.
சரி. வேற எங்கய்யா போக வேண்டும்?
வீட்டுக்கு வீடு கிழடுவலாலதான் பெரிய பிரச்சனை.
ஏ பெருசுவலால தான் பெரிய பிரச்சனை.
ஆ
கிழடுவலெல்லாம் பேசாம விஷம் எடுத்து வெளியில மீண்டும் அஞ்சு வருஷம் கழிச்சு ரிட்டர்ன் ஆகி திரும்பி வந்துடும்.
விசா எடுத்து அனுப்பிடுவோமா? வராது.
ஆ
நம்ம வராத இடத்துக்கு அனுப்பிடுவோம்.
அப்படியா? காசிக்கு அனுப்பிட வேண்டியதான்.
காசிக்கு.
வேண்டாம், நேரம் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆ சரி.
அதனால
சரி.
என்னம்மா?
அப்ப என் பெருமாள் சொல்றார், வல்லரக்கா.
என்ன ஐயா?
அப்போ வல்லரக்க சொன்னாடி பெண்ணே, நீ என்னுடைய நாட்டுக்கு வருவாயானால் எனக்கு ஆடு இருக்கு, மாடு இருக்கு, மாடுக்கு மத்தை வீடு இருக்கு, எனக்கு சொத்து இருக்கு, சுகமே இருக்கு, வாழ்வதற்கு நாடு இருக்கு, எனக்கு காற்றாடி வேணும் உண்டு, கண்ணாடி பீரோல் உண்டு, எனக்கு நல்லராய கோபுரம் இளைப்பாறும் மண்டபம் இருந்தால் ஒட்டாது, எறும்புக்கு கால் வந்தாது.
என்னம்மா? சரி.
வல்லரக்கா,
இறையா
என்ன ஐயா?
என்ன உன் நாட்டுக்கு கூப்பிடுறிய?
சரி.
சரி.
அடி பெண்ணே, எனக்கு ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அடுக்குமத்தை வீடு இருக்கு.
ஆமா, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, ஆள்வதற்கு நாடு இருக்கு.
எல்லாம் இருக்கு, உனக்கு இருக்காயா?
ஏய், எனக்கு தாம்மா இருக்கு.
ஆ,
எனக்கு தான் சொன்ன, பக்கத்து வீட்டுக்காரனுக்கா சொன்னேன்.
பக்கத்து வீட்டுக்கு இருந்தாலும் அதையும் சொல்லுவிய, மாத்தி சொல்லுவாங்க.
சரி.
எனக்கு எல்லா செல்வம், அது பொய் சொல்லுவான்.
ஏம்மா, ஒரு பெண்ணு வரணும்னா அவன் என்ன வேணா சொல்லுவான்.
ஆ சரி.
சரி.
அடி பெண்ணே,
என்ன?
என்னய்யா
அதாவது நான் அப்படி என்னுடைய நாட்டுக்கு நீ வருவாயானால் நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்னா.
சரி. ஆமா.
அப்ப என் பெருமாள் சொல்றார், வல்லரக்கா
என்ன ஐயா?
என்னய்யா?
நான் உன் நாட்டுக்கு வர்றேன்,
சரி.
ஆ,
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாப்பா?
ஏ, எனக்கு கல்யாணம் ஒரே ஒரு தடவை மூஞ்சி போச்சுமா.
ஓ மூஞ்சி போச்சு, பார்த்தாலே தெரியுதே.
ஆமா. சரி.
உன்னை பார்க்கவே மூஞ்சி போனே மாதிரிதான் இருக்க.
மூஞ்சி போ மூஞ்சி போன மாதிரி தான் இருக்கு.
வல்லரக்கா
ஒரு ஒரு வாட்டி தானம்மா மூஞ்சி போச்சு, இன்னும் இருக்கு காலம்.
என்னய்யா? ஆ
வல்லரக்கா, நான் ஒரு பெண்ணு உன் நாட்டுக்கு வர வேண்டுமானால்
என்னய்யா? சரி,
வேண்டுமையானால்
நாங்க பெண்கள் ஒண்ணு ரெண்டு பேர் கிடைக்காதப்பா, நாங்க எட்டு பேர் வல்லரக்கானார் கிருஷ்ண பரமாத்மா.
வேற எத்தனை பெண்களம்மா? ஏ அப்பா, சரியான ஜாக் பாட்டு வல்லரக்கனுக்கு.
ரொம்ப ஜாலியா இருக்கும்.
அப்ப வல்ல வல்லரக்க சொன்ன, அடி பெண்ணே உனக்கு அக்கா எங்கெல்லாம் இருக்காங்க சொல்லு, நான் பார்க்கணும்னா.
சரி.
சரி.
என் வல்லரக்கா அந்த காசி என்ற நகரதியில காசி விஸ்வநாதருக்கு நாங்க மனமுடையத்தை கொடுத்தேரு.
ஆமாம்மா.
காசி காமாட்சி எங்க, காசி விசலாட்சி எங்க, காஞ்சி என்ற நகரதில் ஏகம்பரநாதருக்கு நாங்க மனமுடையத்தை கொடுத்தே. காமாட்சி எங்க நம்ம மதுரை என்ற நகரதில் சொக்கனுக்கு மனமோடித்தோம். அந்த மீனாட்சி எங்க நம்ம சங்கரன்கோவில் நகரத்தில் சங்கர நயினாருக்கு நாங்க மனமுடைத்து கொடுத்தேருக்கோம். அந்த ஆவுடையாத்தா எங்க உங்க ஆசை விளை தோறும் நம்ம தென்காசி நகரத்தில் காசி விஸ்வநாதருக்கு நாங்க மனமுடைத்து கொடுத்து உலகாமன் எங்களுக்கு நம்ம குற்றாலோ நகரத்தில் குற்றாலநாதருக்கு மனமுடைத்து கொடுத்து குழல்வாய்மொழி எங்களுக்கு பாபநாச நகரத்தில் பாபநாசரானவர்க்கு நாங்க மனமுடைத்து கொடுத்து அந்த உலக அம்மன் எங்களுக்கு திருநெல்வேலி நகரத்தில் வெள்ளைக்கு வேலி போட்டு ஏ காத்தவேணி நல்லையப்பா அந்த நல்லையப்பரானவர்க்கு மனமுடித்து கொடுத்து அந்த காந்திமதி எங்க கன்னியாகுமரி கன்னியாகுமரி மரி பகவதியால் எங்க
கன்னியாகுமரி
ஓ
ஓ கன்னியாகுமரி
ஏ அம்மா ஓடியா.
அம்மை பகவதியால் எங்களுக்கா.
அடே வல்லரக்கா, காசியில காசி விசாலாட்சி, காஞ்சியில காமாட்சி கக்கா, மதுரையில சொக்கருக்கு மனம் முடித்து கொடுத்திருக்கிறோம் மீனாட்சிங்கிறது கக்கா, சங்கரன் கோவிலிலே சங்கர நயினாருக்கு மனம் முடித்து கொடுத்திருக்கிறோம் ஆவடையாத்தாங்கிறது கக்கா, பொன்காசு வளைந்து வரும் தென்காசி மாநகரத்திலே காசி விஸ்வநாதர் உலகம்மனுக்கு மனம் முடித்து கொடுத்திருக்கின்ற அந்த உலகம்மன் என்பது கக்கா.
என்ன ஐயா? ஆமா, காமாட்சி. சரி. ஆமா. சரி. ஆமா.
சரி.
குற்றாலத்திலே குழல்வாய்மொழி, பாபநாசத்திலே உலகம்மன், திருநெல்வேலி டவுன்ல இருக்கக்கூடிய காந்திமதி கக்கா, கன்னியாகுமரியில இருக்கிறவதான் எனக்கு கல்யாணமே வேண்டாம் என்று சொல்லி நான் கன்னியாகவே இருக்கின்றேன்.
குழல்வாய் மொழி எங்கள் அக்கா. சரி. ஆமா. சரி. ஆமா.
இந்த இடத்திலே நான் கன்னியாக இருக்கிறேன் என்று சொல்லி இருந்ததினால் அந்த ஊருக்கு பேர் கன்னியாகுமரி.
ஆ.
சரி.
அவன் மூக்கிலே கிடக்கின்ற வைர மூக்குத்தியினுடைய ஒளியால் கடலுக்குள்ளே மீன்பிடிக்க செல்லக்கூடியவர்கள் மீன்பிடிக்க செல்கின்றார்கள்.
ஆமாம்மா.
அந்த மூக்குத்தி அப்படி கிளார் அடிக்கி, மூக்குத்தி இந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று அப்படி மேலே பார்த்து நிக்கி கிளார் அடிக்கி அந்த மூக்குத்தி.
சரி. ஆ. சரி. ஆமாம்மா.
அந்த குமரி பகவதி ஏழுங்க கேண்ண எங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு அண்ணன் ஒன்று சொல்றாரே கிருஷ்ண பரமாத்மா,
சரி. ஆ.
சரி.
அந்த அண்ணன் தானே இந்த வேஷத்துல வந்து நிக்கிறாரு.
ஆமா, அவர் மாயக்கண்ணன் மாயச்சூதாடி பாரத போர் புரிந்த பார்த்திபனான் கண்ணன் அல்லவா?
இவன் பெண்ணுதான் பேசுறான்னு சொல்லி வல்லரக்க நிக்கா நெளிக்கா வில்லா வளைதான்.
சரி.
ஆ.
அப்ப பெருமாள் சொன்னார், வல்லரக்கா அதோ தப்ப குளத்துல போய் குளிச்சுட்டு வா முதல்ல என்னார்.
என்ன ஐயா? சரி.
பாவி பெண்ணுக்காக ஆசைப்பட்டு சண்டாள வல்லரகே தப்ப குளானதிலே அவன் நீராட வேணும் ஒரு மங்கு மங்குவான் அரக்கன் ஓடி வந்து பார்ப்பான். அவன் ரெண்டு மங்கு மங்குவான் அரக்கன் நிமிர்ந்து நின்று பார்ப்பான். ஏ மூன்று மங்கு மங்கி எல்லோ படி வல்லரகே. அப்படியே தப்ப குளத்திற்கு ஓடோடி வந்தா வல்லரக்கேன்.
சரி.
சரி.
ஒரு முங்கு முங்குவானா ஒன்பது படிக்கு மேல வந்து நின்று பார்ப்பானா.
ஆமா, பெண்ணு நிக்கிறாளோ இல்ல போயிட்டாளோன்னு பாப்பானா?
ரெண்டு முங்கு முங்குவானா வல்லரக்கே நிமிர்ந்து நின்று பார்ப்பானா.
சரி.
பெண்ணு சத்தியம் தாரேம்னு சொல்லியிருக்கோம், சத்தியத்தை வாங்காம போயிடக்கூடாதுல்ல.
ஆ. கண்டிப்பா சத்தி வாங்கிட்டு தான் வரத்தை கொடுக்கணும்.
தண்ணிக்குள்ள தலைய மூணு முக்கு முக்கு நான் வல்லரக்கேன்
சரி.
சரி.
ஓட்டமாக ஓடி வருகிறேன்.
ஆ.
ஆமா.
என் பெருமாள் சொல்றார், வல்லரக்கா என்னப்பா குளிச்சிட்டியான்னாரு.
என்ன ஐயா?
அடி பெண்ணே,
ஏ ஏ நன்னா குளிச்சுட்டேன் பெண்ணே.
ஆ.
அடி பெண்ணே, நான் என்ன அழகா எவ்வளவு தப்ப குளத்துல எப்படி முங்கி குளிச்சேன்னா,
சரி.
சரி.
எப்படி முங்கி குளிச்சேன் தெரியுமா இன்னைக்கு?
ஆமா.
எப்படி காக்கா குளிப்பு
அடே வல்லரக்கா, காக்கா குளிப்புல கரண்ட் அளவு தண்ணியில, ஆமா அங்க அணைக்கட்டுல
உருண்டு உருண்டு போனம.
ஏ டேம்பிளமா?
ஏ ஏ வல்லரக்கா, அதாவது இப்ப நான் ஒரு பெண்ணுவ நாட்டுக்கு வர வேண்டுமானால்
ஏய் வல்லரக்கா,
சரி,
வேண்டுமையானால்
எனக்கு மூன்று சத்தியம் கொடுப்பாயாக.
சரி,
எந்த
மூன்று சத்தியம் முன்னூறு சத்தியம் கூட கொடுப்பேன்.
ஏ மூவாயிரம் சத்தியம் வேணாலும் கொடுப்பேன்.
அவனுக்கு இருக்க ஆத்திரத்துக்கு மூவாயிரம் சத்தியம் கொடுப்பான்.
அவளுக்கு தேவை பெண், அவன் நாட்டுக்கு வரணும்.
ஏ வல்லரக்கா,
சரி
என்ன ஐயா?
அதாவது இன்றைக்கு கோயில்ல போய் சத்தியம் பண்றது சத்தியமே அல்ல.
சரி,
நம்ம ரெண்டு பேரும் வாயால சொல்றதா சத்தியம் பண்ணாரு பெருமாள்.
ஆமா, சரி,
நான் முதல்ல சொல்லுவேன், அப்புறம் வாயில இருந்து ஆசைய பாரு, தந்தே தந்தேன்னு சொல்லி வரணும் பெருமாள்.
சரி,
அதாவது வரத்தை கொடுப்பான்னாரு பெருமாள்.
ஆமாமா.
வல்லரக்க சொன்னா, என் நாடு ராட்சி அவற்றை உனக்கே தந்த இப்படி ஒரு சத்தியம்.
என்ன? சரி,
அடுத்து இன்னும் ரெண்டு சத்தியம் இருக்கு வல்லரக்காண்டாரியம் பெருமாள்.
ஆமாமா.
என் மனைவி நேசமுத்துவை அடியோடு மறைந்தே ரெண்டு
ரெண்டு,
இன்னும் ஒண்ணு.
வாங்கிய வரங்கள் யாவற்றையும் உனக்கே தந்தேன் என்று
சரி,
ஆமாம்மா.
வல்லரக்கனுடைய வலதுகை தூண்டு விரலை எடுத்து அவன் தலையை மூன்று சுற்றாக சுற்றி அவன்
சரி,
ஆமாம்மா.
தொண்டக்குழிக்கு நேராக நிட்ட
நீட்டும் போது
சரி
அங்கே அந்தரத்தே பறக்குதையா ஏ அரக்கனோட தலையதுதான் ஏ படுத்தவாரோ எங்க கோபாலேனோ
மேலார்கள் உடனடியாக கோயிலுக்கு வரவும்.
கோவிலில் பெருமாளம்மன் ஆலயத்திலே பூஜை நடைபெற இருக்கின்றது. மேலை இசை கலைஞர்கள் உடனடியாக ஆலயத்திற்கு வருமாறு விழா கமிட்டியார் கேட்டுக்கொள்கிறார்கள். அரக்கனுடைய தலை அந்தரத்திலே பறக்க
சரி,
சரி
ஈசன் கொடுத்த வரத்தை வாங்கிக் கொண்டு கோபாலன் ஈசனை தேடி வருகிறார்.
வாங்கி கொண்டு ஆமா, சொல்லுங்கள் அத்தானே.
அப்போ வைத்துராயீஸ்வரா பெண் வேஷத்தை கலைச்சிட்டு ஈசன் பக்கத்துல வந்தார் கிருஷ்ண பரமாத்மா.
ஆமா, மாய கண்ணன் போல் வருகிறார்.
மைத்துனா ஈஸ்வரா, நீங்கள் அரக்கனுக்கு கொடுத்த வரத்தை நான் கண்ணன் வாங்கிட்டேன்.
என்ன ஐயா? சரி, ஏ உங்களால எப்படியா வாங்க முடியும்?
அது எப்படி நீங்க வாங்கியிருப்பீங்க? அத்தானே கோபாலகிருஷ்ணன், அவன் வல்லரக்கன் பெரிய பொல்லாதவனாச்சே,
ஏ அவன் கொடிய அரக்கனாச்சே.
எப்பேற்பட்டவராக இருந்தால் என்ன,
சரி,
சரி,
எப்படி அவனை மயக்கி வரத்தை வாங்கணும்னு தெரிஞ்சுதான் நான் பெண் வேஷம் எடுத்து சென்றேன்.
ஆ
ஆமா,
என்னை பார்த்து மயங்கி அரக்கன் வரத்தை கொடுத்து விட்டான்.
சரி,
நீங்க பெண் வேஷம் எடுக்கிறதாவது உங்களை கண்டு வல்லரக்க மயங்கிறதாவது?
ஆமா,
ஆ என்னய்யா?
அத்தானே ஓ மைத்துனா ஈஸ்வரா, இப்ப நான் கிருஷ்ணன் பெண் வேஷம் எடுத்தேன்னு வைங்க, என் தங்கச்சி பார்வதியை கூட மறந்துடுவீங்க.
கண்ணனோ கருமை நிறம். ஏ சொல்லுங்க அத்தானே. சரி, ஏ மறக்க மாட்டேன்யா, ஆணையாக மறக்க மாட்டேன்யா.
சத்தியமாக பார்வதியை மறக்க மாட்டேன் சத்தியம். சாத்தா என்ன சாத்தா சாத்தா என்ன சாத்தான்னு கேளுங்க. அவர்ட்ட. என்னவா என்ன சாஸ்தான்னு கேளுங்க. பெண் வேஷம் எடுக்க
சரி,
சரி,
ஈசனுக்கு செய்து கொடுத்த சத்தியம் மறந்து போய்விட்டது.
ஆமா,
ஆமாமா.
பெண்ணை என்று கட்டி பிடிக்க இந்திரியம் கிளைவிழ பூமியில விழுந்ததான் நான் அருள் முடித்து விடும் என்று
சரி, கீழே விழ
சரி,
என்று சொல்லி.
கையிலே வாங்கிய கண்ணன் கம்பகியாற்ற கரையிலே வந்து கண்ணன் கையை திறந்து பார்த்தார். கொடுப்போர் தெரிந்தது. சி
ஆமாம்மா.
ஆமாம்மா.
என்றார் சுணங்க வந்து பிறந்தது.
சரி,
ஹா என்றார் ஆலி வந்து பிறந்தது.
ஆமா, சரி,
ஐயோ என்று கையை தட்டிய போது அங்க ஐயனுடைய ஐயனு வந்து பிறந்தார்.
ஐயனோட ஐயனோ வந்து பிறந்தார்.
ஐயனு வந்து பிறந்தார்.
ஐயன வந்து பிறந்தார்.
சொரிமுத்த ஐயனோ வந்தோ பிறந்தார்.
சொரிமுத்து ஐயன வந்து பிறந்தார்.
சோழிமுத்த ஐயனோ வந்தோ பிறந்தார்.
சோதிமுத்து ஐயன வந்து பிறந்தார்.
அம்மா கை கொண்டார் ஐயனோ வந்தோ பிறந்தார்.
கைகொண்ட ஐயன வந்து பிறந்தார்.
ஆரியங்க சாஸ்தாவோ வந்தோ பிறந்தார்.
அரிங்க சாஸ்தாவும் வந்து பிறந்தார்.
குளத்த பழைய ஐயனோ வந்தோ பிறந்தார்.
பத்து புல ஐயன வந்து பிறந்தார்.
அப்படி இருபத்தி ஓர் ஐயனுக்கும் அண்ணாவியாகிய ஆரிக்கும் அரனுக்குமாக கற்கேல் ஐயனார் வந்து பிறந்தார்.
சரி.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.